Hi friends, welcome to Fun Family. நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, சூப்பரான ஒரு தக்காளி ரசம் தாங்க பார்க்க போகிறோம். இதுக்கு வந்து தக்காளி தாங்க நிறைய சேர்த்துக்கணும். இதுக்கு பார்த்தீங்கன்னா நான் ஒரு 5 தக்காளி, குட்டி குட்டி தக்காளி, நல்லா பழுத்த தக்காளியாக பார்த்து கட் பண்ணி வச்சுருக்கேங்க. அதை வந்து கொஞ்சமாக ஆயில் சேர்த்துட்டு நம்ம வந்து நல்லாவே வந்து வதக்கி எடுக்க போகிறோம். அதாவது நல்லா ஜூஸினஸ்ஸாட்டு சாரெல்லாம் இறங்குற வரைக்கும் நல்லா வந்து வதக்கி எடுத்துக்கலாங்க. இந்த ரசம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சிம்பிளாக இருக்குங்க. ஆனால் டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். எல்லா சாதத்துக்குமே நம்ம சுடு சாதத்தில் சாப்பிடும்போது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் அந்த தக்காளி ஸ்மெல் எல்லாத்தையும் சேர்த்து. இப்போ வந்து தக்காளி நல்லா வந்து மசிஞ்சு வேகிறதுக்காக வந்து சால்ட் வந்து சேர்த்துக்கலாங்க. சால்ட் அதையும் நல்லா கிளறி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பூண்டு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் சீரகமும் சேர்த்து இடித்து வச்சுருக்கேங்க. பெப்பர் வந்து தனியாக வந்து பொடி பண்ணி வச்சுருக்கனால சேர்த்து இடிக்கலை. இப்போ பார்த்தீங்கன்னா காரத்துக்காக நான் வந்து வத்தப்பொடி சேர்த்துருக்கேங்க. நீங்கள் வந்து வரமிளகாய் இருந்துச்சுன்னா கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லாவே வந்து ஓரளவுக்கு மசிஞ்சு வந்துருச்சுங்க. இப்போ வந்து நம்ம வந்து பெப்பர் வந்து சேர்த்துக்கலாம். நான் வந்து வத்தப்பொடி நிறைய சேர்த்துருக்கனால பெப்பர் வந்து கம்மியாக தான் சேர்த்துக்குவேன். இப்போ வந்து முடிஞ்ச அளவுக்கு உங்கள் கையை வச்சு அந்த கரண்டியை வச்சு நல்லா வந்து மசிச்சு விட்டுக்கோங்க. அப்போ தான் வந்து ஜூஸினஸ் வந்து இன்னும் நல்லா இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வந்து வந்துருச்சு. இப்போ வந்து மஞ்சப்பொடி நம்ம வந்து சேர்த்துக்கலாம். மஞ்சப்பொடி வந்து ரொம்ப சேர்த்துக்கணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா தக்காளியே நல்லா வந்து ஒரு கலர் கொடுத்துரும். ஸோ வந்து நம்ம வந்து அதிகமாக சேர்த்துக்கணும்னு அவசியம் இல்லைங்க. இப்போ வந்து சூப்பராக பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், நல்லா வந்து ஜூஸினஸாக வந்து ரெடி ஆயிருச்சு. நம்ம வந்து பெருங்காயம் சேர்த்துட்டோம்னா ரசம் வந்து ஒரு நல்ல ஸ்மெல்லாக இருக்கும். தக்காளி வந்து வாய்வு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதுக்காக நம்ம வந்து பெருங்காயம் சேர்த்துக்கிறது ரொம்ப நல்லது. பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியுங்க, தோல் தனியாக வந்துருச்சு. அந்த அளவுக்கு எல்லாமே நல்லா மசிஞ்சிருச்சுங்க. இப்போ வந்து கரைச்சி வச்சுருக்க புளியை நம்ம வந்து உள்ளே சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து புளியை வந்து ஓரளவுக்கு திக்னஸாக தான் கரைச்சி வச்சுருந்தேங்க. நமக்கு வந்து எந்த அளவுக்கு புளிப்பு வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம தண்ணி வந்து சேர்த்துக்கலாம். இப்போ வந்து புளிப்பு அதிகமாக தான் இருக்குது. நான் இது கூட கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிறேன். உப்பு கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சுங்க. ஸோ நான் உப்பு கொஞ்சம் சேர்த்துருக்கேன். நீங்களும் உங்களுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்ததுக்கப்புறமா உப்பு எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னு பார்த்துட்டு நீங்கள் சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க. இன்னும் ஒரு 2 மினிட்ஸ் நுர பொங்கி வர அளவுக்கு நம்ம வந்து வச்சுட்டு இறக்கிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டேஜ் ஓகேங்க. கொதிக்கக்கூடாது, கொதிச்சிருச்சுன்னா அந்த டேஸ்ட்டே போயிடும். இப்போ வந்து கொத்தமல்லி தூவி வந்து நம்ம இறக்கிக்கலாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு ரசம் ரெடிங்க. இது நீங்கள் சும்மா குடித்தாலும் சூப்பு தாங்க, சூப்பராக இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.